Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் saree shopping பண்ண போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வருண் ஜோதி டெக்ஸ்டைல்ஸ் இங்கே தான் இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம இந்த கடையில் நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருந்தோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. இங்கே இருக்கக்கூடிய நைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டிருந்தோம். கைலி, போர்வை, மெத்த கவர் இந்த மாதிரி நிறைய போட்டிருந்தோம். நைட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டன் நைட்டி வெறும் நூற்றி ஐம்பது ரூபாவில் கொடுக்குறாங்க. ரீட்டெயில் பண்ணுறவங்க, ரீட்டெயிலுக்கு கேட்குறவங்களுக்காகவே ஹோல்சேல் ப்ரைஸில் எல்லா கலெக்ஷன்ஸையும் எல்லா திங்ஸையும் கொடுத்துட்ருக்காங்க. இந்த கடையில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஸோ லிங்க்கில் நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம saree collection பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த saree அபர்ணா பட்டு saree collection. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா மட்டும்தான். வித் ப்ளவுஸ் அப்படின்னா நூற்றி ஐம்பது ரூபா, வித்தவுட் ப்ளவுஸ்னால் வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு சாரியா? சரி, ஒருவேளை எப்படி இருக்குமோ அப்படின்லாம் நீங்கள் யோசிக்கவே தேவையில்லை. இதோட கிளாத் வந்து ரொம்பவே அற்புதமாக சூப்பராக இருக்குது. சில்க் காட்டன் கலந்த ஒரு கிளாத் தான் இது. எதுக்காக இவ்வளோ ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இவங்க ஃபுல்லாமே ஹோல்சேலாக பண்ணுறாங்க, அதனால தான் ரேட் கம்மியாக இருக்குது. இப்போ உங்களுக்கு ஒரு அஞ்சு பீஸ் பத்து பீஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஒரு ஒரு டிசைனில் ஒரு ஒரு saree வேணும் அப்படின்னாலும் ரீட்டெயிலாகவும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன் எல்லாமே அபர்ணா பட்டு saree. இதோட rate one twenty five with blouse அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி தான் இதோட ரேட். நிறைய நிறைய கலர்ஸ்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா மாம்பழ கலர் அப்படின்னு சொல்லுவாங்க இதை. இது ராமர் பச்சை கலர். அடுத்ததாக வந்து pink colour, pink with maroon combination. இந்த மாதிரி நிறைய அழகழகான கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற saree பூனமில் ஒர்க்குடு saree, பூனமில் ஜரி ஒர்க் பண்ணக்கூடிய saree. இதோட அவுட்லுக் இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாமே பூனம் ஜரி ஒர்க்குடு saree. இதில் கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஒயிட் வித் பிங்க், அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தேன் கலர் வித் க்ரீன் கலர், இதோ பாருங்கள். இந்த மாதிரி நிறைய நிறைய கலர்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. ஸோ வேணும்னா வந்து பார்த்துக்கோங்க. வயலட் கலர், அழகழகான கலர்ஸ்லாம் இருக்குது. பூனமில் ஜரி ஒர்க்குடு saree, எம்ப்ராய்டரி ஒர்க்கும் இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜமிக்கி ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க இதில் நிறையா. இதோ இந்த கலர்லாம் செம்மையாக இருக்குங்க, சூப்பராக இருக்கும். தேன் கலர் சூப்பராக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய சாரீஸ் இருக்குது. இதோட ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வெறும் நூற்றி இருபத்தி அஞ்சு ரூபா தான் இதோட ரேட்டு. வித் ப்ளவுஸ்னால் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா, அதே தான் வித்தவுட் ப்ளவுஸ்னால் நூற்றி ஐம்பது ரூபா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த saree Kalamkari saree. Plain சாரியில் கலாம்கரி ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது கலாம்கரி சாரியும் இருக்குது, பிளைன் சாரியில் கலாம்கரி ப்ளவுஸும் இருக்குது. ஸோ வித் ப்ளவுஸ் அப்படின்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. இந்த டிசைனில் எல்லாமே வித் ப்ளவுஸில் தான் வருது. Plain saree with Kalamkari blouse சூப்பராக இருக்குது. அட்ராக்டிவ் கலர்ஸ், எல்லா கலர்ஸுமே அவைலபிளாக இருக்குது. கனகாம்பர colour, yellow colour, blue colour, white colour, உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரில் நீங்கள் இந்த கலாம்கரி சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட மெட்டீரியல் என்னன்னு கேட்டிங்கன்னா காட்டன் மெட்டீரியலில் இது எல்லாமே இருக்குது.
இப்போ அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன் எல்லாமே காட்டன் கலெக்ஷன். இதோட ரேட்டும் வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான். வித் ப்ளவுஸ் நூற்றி இருபத்தஞ்சு, வித்தவுட் ப்ளவுஸ் நூற்றி ஐம்பது. ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே கலர்ஸ் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்கள். இது எல்லாமே வந்து பேப்பர் காட்டன் சாரீஸு, காட்டன் சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. ரெண்டுமே மிக்ஸாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய சாரீஸ் இருக்குது. அப்போ அதை பார்த்தோம் இல்லையா, பூனமில் ஒர்க்டு டைப், அதை ஒன்று ஓப்பன் பண்ணி காட்ட சொன்னதானே காட்டியிருந்தாங்க. ஸோ அதுலேயே வந்து க்ரீனு, அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பட்ரோஸு, அதுலேயே வந்து திக்கான க்ரீன் கலர், மெரூன் கலர், இந்த மாதிரி நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் இது வந்து எம்ப்ராய்டு ஒர்க்குடு காட்டன் சாரீ சூப்பர்வாக இருந்துச்சு வித் ப்ளவுஸ். இதோட ரேட் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய் தான். அண்ட் இந்த டைப்ஸ்லேயே நிறைய நிறைய கலர்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் உங்களுக்காக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். கண்டிப்பாக இந்த எல்லா saree கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நேரடியாக நீங்கள் கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, நிறைய நிறைய அவைலபிளாக இருக்குது. நீங்கள் மொத்தமாக எடுத்தீங்க அப்படின்னா இந்த ரேட்டை காட்டிலும் இன்னும் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. விற்பனையாளர்களுக்காகவே தள்ளுபடி விலையில் இங்கே நிறைய கொடுத்துட்ருக்காங்க. டாப் கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்கள். அப்போ அதை பார்த்தோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்துக்கோங்க. அந்த டாப் கலெக்ஷன்ஸோட சில விஷயங்கள்லாம் கொடுத்துருந்தாங்க. நிறைய நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் நம்மளுக்காக போட்டு காமிச்சிருந்தாங்க. அந்த வீடியோ தான் அது. ஸோ I hope இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணியிருப்பீங்க. என்ஜாய் this and மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.